சிங்கசாரிய காரியக்கமே நோடு ஆன அனுபாய நோடு ரெண்டு சித்திரம் நூறு யாரு மகனா ஜனதே யாத்திரை மகாந்திர சிங்க சேவா நல்ல யோஜனைகள் தானி இருக்குது ஜனதீவன் விஷயம் போது வீடுகள் தனி தந்து தவங்க து அவர் நரேந்திர மோடி காரணம் மச்சி பிஜேபி மத்திய உதாரணம் நான் நான் மத்திய அதிக நான் யா காரணத்துக்கு பிஜேபி மூலி ஆர் தான் ஆகவே அந்த ரெஸ்பான்ஸ்